என்னுடைய பெயர் அபுபக்கர், நான் வெளிவாக்கத்துலேருந்து வரேன். இப்போ இஸ்லாமில் வந்து தலாக் சொல்லிட்டோம் வச்சுக்கோங்களேன். ஒரு பெண்ணு தலாக் ஆயிடுச்சு, திருப்பி அதே பெண்ணை மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார். அப்படி அப்படின்னா அவங்களுக்கு திருப்பியும் மேரேஜ் ஆகணும், திருப்பியும் வீடு போடணும், அதுக்கப்புறம் தான் இவர் திருப்பி அவர் தலாக் சொன்ன பிறகு தான் இவர் அவங்கள மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இது ஒரு குழப்பமான சட்டமா இருக்குது இல்லையா? இது வந்து நான் உங்க ப்ரோக்ராமை நிறைய பார்த்ததுனால என்னோட மாற்று மத நண்பர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். சொன்னதுல இவர் இது மாதிரி ஒரு கேள்வி கேட்டோன்னா இதுக்கு பதிலே சொல்ல முடியல. அதுவும் இல்லாமல் விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வருது நைட் ஒரு பத்து மணிக்கு. அதில் அவர் கேட்குறாரு, அவர் அதில் பதில் சொல்றாரு, முஸ்லீம்ஸ் அப்படி வரப்போ இவர்களை ஷியா சுன்னி இவர்களை காப்பாற்றுறோம் அப்படின்னு ஒரு வேர்டு அது. இதுக்கெல்லாம் நீங்கள் தெளிவான பதில் சொல்லணும்.
அதாவது தலாக்கு சம்பந்தமாக சகோதரர் கேட்கிறாரு. அதாவது ஒருத்தர் மனைவியை தலாக்கு சொல்லிட்டாரு, விவாகரத்து பண்ணிட்டாரு, திரும்ப அந்த மனைவியை கல்யாணம் பண்ணலாமான்னா பண்ணலாம். மூணு சான்ஸ் அவருக்கு இஸ்லாம் கொடுத்துருக்கு. முதல்ல விவாகரத்து பண்றாரு, சேர்ந்துக்கலாம். ரெண்டாவது விவாகரத்து பண்றாரு, சேர்ந்துக்கலாம். மூணாவது விவாகரத்து பண்ண பிறகுதான் இனிமே சேரக்கூடாதுன்னு கண்டிஷன் இருக்கு. இந்த தலாக்கு சம்பந்தமா மாற்று மதத்தார் கேட்கிறாருன்னு அவர் சொல்றாரு. மாற்று மதத்தார் என்னவெல்லாம் அவற்றை கேட்பாரோ அதுக்கு மேல உள்ள கேள்விகளை நம்மளே எழுப்பி அதுக்கெல்லாம் விளக்கம் சொன்ன புத்தகம். ஏன்னா பல நிகழ்ச்சியில் நடத்தப்பட்ட விஷயம் அது. இந்த நிகழ்ச்சியில் அவர் கேட்டாலும் யூஸ் ஒளிபரப்பப்பட முடியாம போயிடக்கூடாது சொல்லியும். அதனால குற்றச்சாட்டுகளும் பதில்களும்ங்கிற புஸ்தகம் முதல் பாகத்துல தலாக்குண்டா என்ன, தலாக்கு வந்து பெண்களுக்கு செய்யற கொடுமையா நன்மையா, தலாக்குனால ஏற்படக்கூடிய கேடு என்ன நன்மை என்ன, தலாக்குங்கிற முறை எப்படி, பெண்கள் கணவர் ரத்து செய்யற உரிமை இருக்குதா, எல்லா விவகாரங்களுக்கும் விரிவான விளக்கம் அந்த மாற்று மத சகோதரர் என்னென்ன கேட்கிறாரோ அதை தாண்டின விளக்கம் அந்த புஸ்தகத்துல இருக்குது. குற்றச்சாட்டுகளும் பதில்களும் முதல் பாகத்துல அந்த விவரம் இருக்குது. அந்த சகோதரருக்கு அந்த புத்தகத்தை இப்ப கொடுத்துருவாங்க.
பேர் பரக்கத் நிசா, தண்டையார்பேட்டையிலேருந்து வரேன். மகருக்குன்னு இப்போ பொண்ணு கேட்டு அப்புறமாட்டு த இது நாற்பத்தஞ்சு சவரன் நகை போடுங்க, சீர்சனம்லாம் செய்யுங்க அப்படி சொல்கிறாங்க. அப்படி கல்யாணம் முடிக்கலாம்.